Maldives ல இருக்கவங்க இந்த வித்தியாசமான காயை பார்த்திருப்பீங்க. இதோட நேம் பாத்தீங்கன்னா ஸ்க்ரூ பைன் சொல்லுவாங்க, பேண்டானஸ்ன்னு சொல்லுவாங்க, தமிழ்ல தாளம்பழம்னு வேற சொல்றாங்க. Maldives ல எந்த ஐலாண்டுக்கு போனாலுமே நம்ம இந்த மரத்தை பார்க்கலாம். இது வந்து எல்லாமே சாப்பிட முடியாது, அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிபிகேஷன் இருக்கு. ரீசெண்டா Maldives ல இருக்கிற ஒரு ட்ரெடிஷ்னல் ரெஸ்டாரண்ட் போயிருந்தேன். அங்க கூட ஒரு ஸ்வீட் தந்தாங்க. என்னன்னு பார்த்தா ஸ்வீட் பொட்டேட்டோன்னு நினைச்சேன். ஆனா அப்படி கிடையாது. இந்த ஸ்க்ரூ பைன்ல செஞ்சது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது அப்படியே நம்ம ஊர் சக்கப்பழம் மாதிரி, அதாவது பலாப்பழம் அதோட சொல மாதிரி தான் இருக்கு. ஒரு பீஸ் மூணு ருஃபியால இருந்து பத்து ருஃபியா வரை விற்கிறாங்க. இதுல கலர் பாத்தீங்கன்னா ரெட் கலர்லயும் இருக்கு, ஆரஞ்சு கலர்லயும் இருக்கு. Maldives ல ஜூஸா இருக்கட்டும் இல்ல ஸ்வீட்டா இருக்கட்டும் அவங்களோட ட்ரெடிஷ்னல் குசைன்ல இதை யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இதுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு, விட்டமின்ஸ், மினரல்ஸ்னு. மெயினா பாத்தீங்கன்னா இன்ஃபிளமேஷன், டைஜஷன், லோ பிபி இந்த மாதிரிக்கும், மெயினா பாத்தீங்கன்னா முன்னாடி இந்த நாசி தொண்டை ப்ராப்ளம்ஸுக்கும் இது யூஸ் ஆயிருக்கு. இலைய வச்சு கூட பின்னுறாங்க, வேற வச்சு எண்ணெய் தயாரிக்கிறாங்க. நீங்க இதை பாத்திருக்கீங்களான்னு கீழே கமெண்ட் பண்ணிருங்க.